வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிராஸ்பதி Varatharajan என்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு 2025 ரிஷபம். ரிஸ்க் எடுக்கிறது ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் பதிவுகள் அவசியம் வரும். பார்த்த பயனெல்லாம் ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. PS central government approved 1 year diploma in astrology, அதோடு சேர்ந்து diploma in acupuncture and basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புகளை போகலாம். 2025 ரிஷபம் ரிஸ்க் எடுக்கிறது ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வாங்க எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். 2025 புத்தாண்டு பொறுத்தவரையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஓரளவு சிறப்பானதாகவே அமையும். வேலை தொழிலில் சில சிரமங்களை சந்தித்தாலும் நிதி ஆதாயங்கள் பெற வாய்ப்புள்ளது. இந்த ஆண்டில் உங்களின் வாழ்க்கை எப்படி அமையும் என பார்க்கலாம். இந்த ஆண்டு தொடக்கத்தில் குரு பகவான் ரிஷபராசி வக்ர நிலையில் சந்திக்கிறார். அதன் பின்னர் மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். தைரியஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், ரிஷபத்திலிருந்து மூன்றாம் இடம், தைரியஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன், சந்திரன், புதன் ஆகியோரும் சஞ்சரிக்கின்றனர். தொழில் கர்மஸ்தானத்தில் சனி பகவான், தொழில் கர்மஸ்தானத்தில் சனி பகவான், சுக்கிரன் இருவரும் சஞ்சரிக்கின்றனர். லாபஸ்தானத்தில் ராகு. இப்படிதான் 1/1/2025 அன்னைக்கு கோச்சாரம் இப்படிதான் இருக்கும். ஓகேவா? மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு இடம்பெறுகிறார். மே 17ஆம் தேதி குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு இடம்பெறுகிறார். மே 18ஆம் தேதி ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கும், கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் இடம்பெறுகிறார்கள். நிதி நிலைமையை பொறுத்தமட்டில் ரிஷபராசிக்கு 2025ஆம் ஆண்டு பணவரவு ஓரளவு சாதகமாகவே இருக்கும். ஆண்டு தொடக்கத்தில் உங்களின் வருமானம் மற்றும் செலவு தொடர்பாக கடினமான சூழல் இருக்கலாம். குருப்பெயர்ச்சி வரை பெரிய பண முதலீடு செய்வது, கடன் கொடுப்பது, வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. இல்லையெனில் பெரும் நிதி பிரச்சனை சந்திக்க வேண்டியிருக்கும். குருவின் பெயர்ச்சிக்கு பின்னர் உங்களுக்கு வருமானத்தில் ஓரளவு சாதகமான பலன்கள் கிடைக்கும். ஆனால் இறுதியில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்க வேண்டும். உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஆண்டு வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பணியிடத்தில் சக ஊழியர்கள் மற்றும் மேல் அதிகாரிகளுடன் உறவு சிறப்பாக இருக்கும். உங்களின் அதிர்ஷ்டத்தால் பணியிடத்தில் பதவி உயர்வு, எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கவும் வாய்ப்பு உள்ளது. பணியிடத்தில் இலக்குகளை அடைய கடின உழைப்பும் சரியான திட்டமிடலும் அவசியம் தேவைப்படும். தொழில் வியாபாரம் என்று பார்த்தோமானால் ரிஷபராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டில் தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக சிறப்பானதாகவே இருக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். உங்கள் தொழிலில் சாதனைகளை படைப்பதோடு உங்களுக்கு புகழும் அதிகரிக்கும். அதிர்ஷ்டமான காலமாக இருக்கும் இந்த 2025. உங்கள் முயற்சிக்கு ஏற்ப பெரிய வாய்ப்புகள் பெறுவீர்கள். ராகு உங்கள் தொழில் ஸ்தானத்தில் அமையும் போது நீங்கள் எடுத்த வேலையை முடிப்பதில் அலைச்சலும் அதீத சிந்தனையும் இருக்கும். தொழிலை விரிவுபடுத்த கடன் வாங்குவதை தவிர்க்கவும். சிலருடன் சேர்ந்து செய்யக்கூடிய தொழில்களில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படவும் வாய்ப்பு உள்ளது. கணக்கு விவரங்களை சரியாக பராமரித்துக் கொள்வது மிகவும் அவசியம். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கலவையான பலன்கள் கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் விட்டு கொடுத்து சென்றால் குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு குடும்பத்தில் நிம்மதியை உணர்வீர்கள். அக்டோபர் மாதத்தில் நடுவில் இருந்து உங்கள் வாழ்க்கையில் கவலைகள் அதிகரிக்கவும் வாய்ப்புள்ளது. வாக்குவாதங்களை இந்த காலகட்டங்களில் தவிர்ப்பது அவசியம். ஆண்டின் கடைசி 3 மாதங்கள் சிறப்பானதாகவும் பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் அமையும். கல்வி ஆரோக்கியம் என்று பார்த்தோமேயானால் 2025ஆம் ஆண்டில் உங்களின் ஆரோக்கியம் மேம்படும். அதே சமயம் ஏப்ரல் முதல் செப்டம்பர் மாத முற்பகுதி வரை சில உடல் நல பிரச்சனைகள் சந்திக்க வாய்ப்பு உள்ளது. உங்களின் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பாதுகாக்க முயற்சி மேற்கொள்ளவும் வேண்டும். தினசரி உடற்பயிற்சி, தியானம், யோகா போன்ற மன வலிமை தரக்கூடிய பயிற்சியை செய்வது நல்லது. பருவகால நோய்கள் விஷயத்தில் கவனமாகவும் இருக்க வேண்டும். தினமும் இரவு 7 மணிக்குள் சாப்பிட்டு மறுநாள் காலை 7 வரை வயிறை காலியாக வைத்திட்டாலே போதும். தேவைப்பட்டால் நீர் உணவு எடுத்துக்கொள்ளலாம். இதே மாதிரி கடைபிடித்தாலே உடல் ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படும். கல்வி என்று பார்த்தோமானால் ரிஷபராசி மாணவர்களுக்கு இந்த ஆண்டில் ஓரளவு சாதகமானதாகவே அமையும். போட்டித் தேர்வு, விளையாட்டுகளில் ஈடுபட்டுள்ள மாணவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிட்டும். உயர்கல்விகளில் முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கும். மேற்படிப்பு படிப்பவர்கள், வெளியூர் வெளிநாடு செல்ல ஆசைப்படும் மாணவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரையில் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கடன் வாங்குவதை கொடுப்பதை தவிர்த்தல் நலம். ஏப்ரல் டு ஜூன் வரை புதிய உறவில் நுழைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். திருமண முயற்சிகள் நல்ல வரன்கள் அமையவும் வாய்ப்பு உள்ளது. உங்கள் அன்புக்கு உரியவர்கள் ஆதரவு கிட்டும். காதல் உறவில் நெருக்கம் அதிகரிக்கும். துணையுடன் புரிதல் உண்டாகும். மொத்தத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு 2025 எப்படி இருக்கும் என்றால், வேலை தேடுபவர்களுக்கு வேலை வாய்ப்பு, காதல் செய்பவர்களுக்கு காதல் கைகூடும், திருமணம் காத்திருப்பவருக்கு நல்ல வரன் அமையும். குடும்பம் அனுசரித்து சென்றால் மகிழ்ச்சி. புதிய தொழில் தொடங்க சாதகமான நேரம். உங்களின் திறமை புத்திக்கு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். சமுதாய கண்ணோட்டத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். குடும்ப உறுப்பினர்களிடம் புரிதல் உண்டாகும். கடன் கொடுப்பது வாங்குவது தவிர்க்கவும். மாணவர்கள் உயர்கல்வி சாதகமாக அமையும். உடல் மன ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மொத்தத்தில் ரிஷபராசிக்காரர்கள் ரிஸ்க் எடுக்கிறது அவர்களுக்கு ரஸ்க் சாப்பிட்றது மாதிரி தான்.
ஏனென்றால் எந்த ஒரு காரியத்தையும் ரிஸ்க் எடுத்தாவது அதில் முயற்சி எடுத்து முழு முயற்சியோடு அதை வெற்றி அடைவார்கள் என்பதும் உறுதி. கஷ்டப்படுவதற்கு கவலைப்பட மாட்டார்கள். அடுத்து அடுத்து என ஓடிக்கொண்டே இருப்பார்கள். குழந்தை ஓட ஓட தாய் பின்னாலேயே ஓடுவது போல இவர்கள் பின்னால் இறைவன் ஓடி வந்து கொண்டே இருப்பார். எப்போதும் நலமுண்டாகும். 2025ஆம் ஆண்டு அருமையான சாதகமான நாள். தங்கள் இல்லங்களில் உள்ளங்களில் தெரிந்தவர்கள், நண்பர்கள், ரிஷபராசி அன்பர்கள் இருந்தால் அவர்கள் இந்த பதிவை பார்த்து தங்கள் வாழ்வியலில் ஏதேனும் மாற்றங்கள் செய்ய முடியுமா என்பதை பார்த்து தெரிந்து கொண்டு அதற்கேற்றமாறு வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.